ஜயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்பாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் 59 and 60 ரெண்டு ஸ்லோகங்களை பார்க்க இருக்கோம். இப்போ நம்ம மூன்று ஸ்லோகங்களை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இன்றைய தினம் ரெண்டு ஸ்லோகங்கள். ஏன் அப்படின்னாக்கா, இன்றைய தினத்தோட இந்த அயோத்தியா காண்டம் சொல்லக்கூடிய ரெண்டாவது பகுதி முடிய போகிறது. அதனால் இந்த ரெண்டாவது பகுதியில் இருக்கக்கூடிய அயோத்தியா காண்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த சாராம்சத்தையும் இன்றைக்கி பார்க்க இருக்கோம். இந்த ரெண்டு ஸ்லோகம் இல்லாமல் இந்த அயோத்தியா காண்டத்தினுடைய சாராம்சம் என்ன, ஏற்கனவே நம்ம பாலகாண்டத்தினுடைய முதல் அந்த சாரத்தை பார்த்து முடிச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த ரெண்டாவது பகுதியினுடைய சாரத்தையும் இன்றைய தினம் நாம இந்த 59 60வது ஸ்லோகங்கள் முடிஞ்ச உடனே சம்ஸ்கிருதத்தில் அதனுடைய ஃபுல் சம்மரி என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். பாருங்க என்ன ஸ்லோகங்கள். ஸ்லோக நம்பர் 59. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய பதச்சேதம் என்ன, அன்வயம் என்ன, அதே மாதிரி அந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. இப்போ அத அயோத்தியா காண்டா மூலஸ்லோகா. ராகவஸ்து கிரேஸ்தஸ்மாத் கத்வாத்ரிம் சமவந்தத தத்பத்னி து ததா சீதாம் பூஷணைஹி ஸ்வைரபூஷயத். ஏற்கனவே என்ன பார்த்திருந்தோம், இந்த ராமபிரான் சீதாதேவியுடன் லக்ஷ்மணனுடன் இதற்கு மேல இந்த இடத்துல இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதாக முடிவு பண்ணி அங்கிருந்து கிளம்புறா. ஏன் அப்படின்னாக்கா, திரும்ப அந்த அயோத்தியா மக்கள் எல்லாம் நம்மளை இங்க வந்து பார்த்துட்டே இருப்பா, அதற்காக நம்ம இங்க இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதாக உத்தேசம் பண்ணி அங்கிருந்து கிளம்புறார். அப்படி கிளம்பி போகக்கூடிய வழியில ஒரு மலையானது வருது. அந்த மலையில, அந்த மலைக்கு கீழே அங்க ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துல யார் இருக்கா? அத்ரி முனிவர் இருக்கார். அவருடைய மனைவி அனசூயா இருந்துட்டு இருக்கா. ராகவஸ்து கிரேஸ்தஸ்மாத் கத்வாத்ரிம் சமவந்தத தத்பத்னி து ததா சீதாம் பூஷணைஹி ஸ்வைரபூஷயத்து. அந்த சித்திரக்கூட்டம் அப்படிங்கிற இடத்துல இருந்து அந்த மலை இல்லையா, அங்கிருந்து அவ புறப்படுறா. இதற்கு மேல இங்க இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதாக உத்தேசம் பண்ணி அங்கிருந்து புறப்பட்டு கிளம்புறா. அப்படி கிளம்பக்கூடிய, அதாவது அந்த தண்டகாரண்யம் போறா.
அந்த தண்டகாரண்யம் வனம் போறதுக்கு முன்னாடி மார்க்கத்துல அத்ரி முனிவருடைய ஆசிரமமானது வருது. அந்த ஆசிரமத்துல என்ன பண்ற, அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு போலாம் அப்படிங்கிறதுக்காக அங்க போறார். அப்படி வரக்கூடிய ராமபிரானையும் லக்ஷ்மணனையும் சீதா பிராட்டியையும் அத்ரி முனிவர் வரவேற்று உபச்சாரம் பண்றா. அவ தம்பதியா பண்றா. அவளுக்கு சீதான்றதுல அவ்வளோ பிரீத்தி. கேட்கிறா சீதையை பார்த்த உடனே, அம்மா சீதா அப்படின்னு சொல்லி உன்னுடைய விவாகம்லாம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத கேட்கிறா. அப்போ சீதா தேவி அந்த அத்ரி முனிவருடைய பாரியாளிட்டத்துல சொல்றா, மாதிரி என்னென்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த. இந்த மாதிரி ராமபிரான் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, அந்த சிவதனுசுன்னு சொல்லக்கூடிய இந்த விவாகத்துக்காக வைக்கப்பட்டிருந்த நம்ம சிவதனுசு இருக்கு இல்லையா, அதை என்ன பண்றார் அப்படின்னாக்கா, அந்த சுயம்பரத்துக்காக வைக்கப்பட்ட அந்த சிவதனுஷ என்ன பண்றார் அப்படின்னாக்கா அதை முறிக்கிறார். அதன் பிறகு அங்கிருந்து தசரத மகாராஜாவிற்கு தூதானது அனுப்பப்பட்டு முறையாக எங்களுக்கு விவாகமானது நடந்தது, அப்படி கோலாகலமா நடந்தது அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் தெரியப்படுத்துறா. அப்படி ஜனகருடைய புத்திரியாக இருக்கக்கூடிய அந்த சீதாதேவி இப்போ எப்படி இருக்கா அப்படின்னாக்கா, வனவாசம் இல்லையா, வனவாச சமயத்துல எந்த மாதிரியான உடைகள் இருக்கணுமோ, எந்த ஆபரணமும் போட்டுக்க கூடாது, ஜடமுடியோட இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த சீதா பிராட்டியை பார்த்த உடனே அவளுக்கு ஒரு ஆசை வந்துருது. என்ன அப்படின்னாக்கா, அந்த அனசூயாவுக்கு தன்னுடைய தபோபலத்தால அவளுக்கு என்ன பண்றானாக்கா ஆபரணம், பூஷணைன்னு ஆபரணம், அந்த சீதா பிராட்டிக்கு ஸ்வைரபூஷயத்து சீதாம், அந்த சீதா பிராட்டிக்கு தேவையான ஆபரணங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்க. எப்படி முடியும்? அவெல்லாம் வந்து அவளும் ரிஷி தானே, அவளும் சன்னியாசிகள் தானே, கிட்டத்தட்ட வனவாசம் தானே இருக்கா. அப்போ அவளிடத்துல என்ன ஆபரணங்கள் இருக்கும்னாக்கா, அவளுக்கு மந்திர பலம் அப்படிங்கிறதானது இருக்கும். அந்த மந்திர பலத்தை கொண்டு அவளால பண்ண முடியாத காரியம் எதுவுமே கிடையாது இல்லையா. அதனால கஷ்டப்படக்கூடிய அந்த சீதா பிராட்டிக்கு கல்யாணம் ஆன உடனே கையோட என்ன நிலைப்பாடு, வனவாசம் அப்படிங்கிறதானது ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த சீதா பிராட்டிக்கு எப்படியாச்சும் அலங்காரம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதாக அந்த அனசூயாவுக்கு ஒரு ஆசை. அதனால என்ன பண்றா, தப்போபலத்தால ஆபரணங்கள்லாம் பண்ணி அந்த சீதா பிராட்டிய அழகுபடுத்துறா. எப்போ அப்படின்னாக்கா, ராகவஸ்து கிரேஸ்தஸ்மாது கத்வா அத்ரிம் சமவந்தத அதாவது அந்த சித்திரகூடன்னு சொல்லக்கூடிய மலையிலிருந்து புறப்பட்ட அந்த ராகவஹா வழியில அத்ரிம் என்ன சொல்லக்கூடிய அத்ரி முனிவரை சந்திக்கிறார். அவளோட அனசூயான்னு சொல்லக்கூடிய அவ பத்னியும் இருந்துட்டு இருக்கா. அவளை நமஸ்காரம் பண்ணின பிறகு சபத்னீ து ததா சீதாம் பூஷணைஹி ஸ்வைரபூஷயத்து, அந்த சீதா பிராட்டிக்கு தேவையான ஆபரணங்கள் எல்லாத்தையும் அவளுக்கு கல்பிச்சு பண்ணணும் அப்படிங்கிறதான ஒரு உத்தேசத்துல அவளை உட்கார வச்சு அழகா அப்படி அலங்காரம் பண்ணி விட்டாளா அந்த அனசூயான்னு சொல்லக்கூடிய அந்த முனிவருடைய மனைவி அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. ராகவஸ்து கிரேஸ்தஸ்மாத் கத்வாத்ரிம் சமவந்தத தத்பத்னி து ததா சீதாம் பூஷணைஹி ஸ்வைரபூஷயத்து அப்படிங்கிறதாக இந்த அயோத்தியா காண்டத்தினுடைய 19வது ஸ்லோகம். மொத்தம் எடுத்துட்டோம்னாக்கா 59வது ஸ்லோகம் தொடர் வரிசைன்னு எடுத்துட்டோம்னாக்கா. பதவிபாகா ராகவஹா து கிரேஹே தஸ்மாத் அத்ரிம் சமவந்தத சபத்னி து ததா சீதாம் பூஷணைஹி ஸ்வைஹி அபூஷயத்து. இப்படியாக அந்த சீதா பிராட்டிக்கு தேவையான அனைத்து ஆபரணங்களையும் கல்பிச்சு அவளை அழகுபடுத்தி பார்த்தார் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது சொல்றது. அதனுடைய தாத்பரியம் என்ன, சாராம்சம் புரிஞ்சுக்கணும்னாக்கா, அந்த அனசூயானிடத்துல சீதா பிராட்டி தன்னுடைய விவாக சமயத்துல ஏற்பட்ட எல்லா விதமான விஷயங்களையும் அவரிடத்துல தெரியப்படுத்தினார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆனந்தம், ரொம்ப மகிழ்ச்சி. அப்படி ஜனகருடைய புத்திரியாக இருக்கக்கூடிய அந்த சீதைக்கு, ராமனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சீதைக்கு, தசரதருடைய மருமகளாக இருக்கக்கூடிய சீதைக்கு அது இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்காளே அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் ஏற்பட்டதுனால அவளுக்கு தேவையான ஆபரணங்கள் எல்லாம் கற்பிச்சு அவளுக்கு அலங்காரம் பண்ணி அழகு பார்த்தார் அப்படிங்கிறதாக இங்க தெரியப்படுத்துறார். அன்வயா ராகவஹா து தஸ்மாத் கிரேஹே கத்வா அத்ரிம் சமவந்தத ததா சபத்னி து சீதாம் ஸ்வைஹி பூஷணைஹி அபூஷயத். இல்லையா? மேலும் தன்னுடைய ஆபரணங்களையும் போட்டு பார்க்கிறா, அழகுபடுத்துறா இல்லையா? அப்படிங்கிறதாக ஒரு ஸ்லோகமானது இந்த அயோத்தியா காண்டத்தினுடைய 19வது ஸ்லோகம் தொடர் வரிசையில 59வது ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. பశ్చాத்து, பశ్చాத்னா பிறகு, தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த ராமர் அங்கிருந்து சித்திரக்கூடத்துல புறப்படணும் அப்படின்னு முடிவெடுத்த பிறகு ராகவஹா து தஸ்மாத் கிரேஹே கதவான், அந்த சித்திரக்கூடம் அப்படிங்கிறதுல இருந்து புறப்பட்டுட்டார். தத்ர அந்த போகக்கூடிய மார்க்கத்துல அத்ரிஹி முனிம், எங்க போற, தண்டகாரண்யம் போறார். அப்படி போகக்கூடிய அந்த மார்க்கத்துல அத்ரிஹி முனிம் வந்தனம் கிருதவான், அங்க இருக்கக்கூடிய அத்ரி முனிவருடைய ஆசிரமத்திற்கு சென்று அவரை வணங்கினார். ததா அப்பொழுது முனேஹே பத்னி தூ, அந்த அத்ரி முனிவருடைய பத்னி அனசூயா என்ன பண்றா அப்படின்னாக்கா சீதாம் ஸ்வைஹி பூஷணைஹி அபூஷயத்து, தன்னுடைய பூஷணங்களையும் மேற்கொண்டு, பூஷணம் என்ன, அவர்கிட்ட என்னென்னலாம் இருக்குமோ வஸ்துக்கள், அந்த இருக்கக்கூடிய வஸ்துக்கள் எப்பவுமே நம்மிடம் இருக்கிறது தான் நமக்கு பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சா அது எல்லாமே பூஷணம் தான். நம்ம கிட்ட இது ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சா அது ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? எல்லாத்துக்கும் எது காரணம் அப்படின்னாக்கா மனசுதான் காரணம். அப்படி தண்டத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்த ஆபரணங்களையும் சீதைக்கு அலங்காரம் பண்ணி பார்த்தார் அப்படின்னு அர்த்தம். வியாகரணம் சந்திஹி ராகவஹா பிளஸ் து விசர்க சகாரஹ, கிரேஹே பிளஸ் தஸ்மாத் அதுவும் விசர்க சகாரஹ, ஸ்வைஹி பிளஸ் அபூஷயத் விசர்க ரேபஹ, கிருதந்தாக கத்வா நாம கம் பிளஸ் துவா பிரத்யஹ, கம் பிளஸ் துவா பிரத்யஹ ஈக்குவல் டு கத்வா அப்படிங்கிறதாக இந்த 59வது ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள். தொடர்ந்து நாம பார்க்க போறது 60வது ஸ்லோகம். அதாவது தொடர் வரிசைனா 60, அயோத்தியா காண்டம்னாக்கா 20, பாலகாண்டத்துல 40 ஸ்லோகங்கள், அயோத்தியா காண்டத்துல 20 ஸ்லோகங்கள். இதோட இந்த அயோத்தியா காண்டமானது முடிய போறது. அதனுடைய கடைசி ஸ்லோகம் என்ன பாருங்க. மூல ஸ்லோகா உஷித்வாது நிஷாமேகாம் ஆஸ்ரமே தஸ்ய ராகவஹ விவேஷ தண்டகாரண்யம் சீதா லக்ஷ்மண சம்யுதஹ. உஷித்வாது நிஷாமேகாம் ஆஸ்ரமே தஸ்ய ராகவஹ விவேஷ தண்டகாரண்யம் சீதா லக்ஷ்மண சம்யுதஹ. அந்த தண்டகாரண்யத்தினுடைய தண்டகாரண்யம் அது ஒரு வனம், அந்த காட்டிற்குள்ள நுழைந்தார், பிரவேசம் செய்தார். விவேஷ யாரு? ராகவஹ. யாருடன்? சீதா லக்ஷ்மண சம்யுதஹ, சீதாவும் லக்ஷ்மணுடன் சேர்ந்து. எங்கிருந்து? ஆசிரமே தஸ்ய, யாருடைய? அத்ரிமுனிவருடைய ஆசிரமத்தில இருந்து என்ன பண்றார்? உஷித்வா, உஷித்வானா எழுந்துன்னு அர்த்தம். அப்போ எழுந்துன்னா அங்க ஒரு இரவு அங்க தங்கி இருக்கணும் இல்லையா? அதனால நிஷாமேகாம், நிஷான இரவு பொழுது, நிஷான இரவு, ஏகாம் அப்படின்னாக்கா ஒரு இரவு பொழுது அங்க உஷித்வா நாம தங்கிவிட்டு அல்லது உறங்கிவிட்டு, எங்கே? ஆசிரமே, ஆசிரமத்துல நிஷாமேகாம் உஷித்வா து, ஓர் இரவு பொழுது அந்த அத்ரிமுனிவருடைய ஆசிரமத்துல உறங்கிவிட்டு தங்கிவிட்டு, ராகவஹ நாம ராமஹ ஸ்ரீராமஹ விவேஷ எங்க? தண்டகாரண்யம் விவேஷ நுழைந்தார். யாருடன்? சீதா லக்ஷ்மண சம்யுதா. அதனாலதான் இந்த 20வது ஸ்லோகம் இதோட இந்த அயோத்தியா காண்டமானது முடியறது. உஷித்வா து நிஷாமேகாம் ஆஸ்ரமே தஸ்ய ராகவஹ விவேஷ தண்டகாரண்யம் சீதா லக்ஷ்மண சம்யுதः. உஷித்வா து நிஷாமேகாம் ஆஸ்ரமே தஸ்ய ராகவஹ விவேஷ தண்டகாரண்யம் சீதா லக்ஷ்மண சம்யுதः அப்படிங்கிறது ஸ்லோகம். மூல ஸ்லோகா. பதவிபாகः. உஷித்வா து நிஷாம் ஏகாம் ஆஸ்ரமே தஸ்ய ராகவஹ விவேஷ தண்டகாரண்யம் சீதா லக்ஷ்மண சம்யுதः அப்படிங்கிறது பதவிபாகः அதவா பதச்சேதः. அன்வயः ராகவः தஸ்ய ஆஸ்ரமே நிஷாம் ஏகாம் உஷித்வா து சீதாலக்ஷ்மண சம்யுதः தண்டகாரண்யம் விவேஷ. ஸோ இப்போ தண்டகாரண்யத்துல நுழைந்தார். யாருடன்? சீதா லக்ஷ்மண சம்யுதா. எங்கிருந்து அப்படின்னாக்கா அத்ரிமுனிவருடைய ஆசிரமத்திலிருந்து. யாரு? ராகவஹா இல்லையா? அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதனுடைய சம்மரிக்கு போயிடலாம். தாத்பரியம் பశ్చాத் ராகவஹ, பశ్చాத்னா பிறகுன்னு அர்த்தம். ராகவஹ ராமர், முனேஹே ஆசிரமே, முனேஹன முனிவருடைய, ஆசிரமே ஆசிரமத்தில், நிஷாம் ஏகாம் ஓர் இரவு பொழுது, உஷித்வா உறங்கி அதாவது தூங்கி எழுந்துவிட்டு, சீதா லக்ஷ்மண சம்யுதா சீதையுடன் லக்ஷ்மணனுடன் சேர்ந்து ஸ்ரீராமஹ தண்டகாரண்யம் விவேஷ தண்டகாரண்யம் புகுந்தார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம் கிருதந்தாக உஷித்வா உஷு பிளஸ் துவா பிரத்யஹ உஷித்வா விவேஷ விஷுதாது லிட் லகாரஹ பிரதம புருஷः விவேஷ விவிஷதுஹு விவிஷுஹு விவேஷ விவிஷதுஹு விவிஷுஹு இதி ஸ்ரீராமோதந்தே அயோத்தியாகாண்டः சமாப்தः. இன்றைய தினம் பார்த்த 59 மற்றும் 60வது ஸ்லோகத்தோட இந்த அயோத்தியா காண்டம் சொல்லக்கூடிய இரண்டாவது பகுதியானது நிறைவு பெறுறது. அடுத்தது மூன்றாவது பகுதியை நாம அடுத்த வகுப்புல இருந்து பார்க்க இருக்கோம். அதற்கு முன்னாடி இந்த இதுவரைக்கும் நம்ம பார்த்த அந்த ரெண்டாவது பகுதியினுடைய, அதாவது அயோத்தியா காண்டத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அயோத்தியா காண்டா சம்க்ஷேபா, சுருக்கமாக பாருங்க. கைகேய தேசஸ்ய நிருபஹ யுதாஜித். கைகேய தேசத்தினுடைய அரசன் யாரு? யுதாஜித்னு இருந்தான். அவன் யாரு? சஹா பரதஸ்ய மாதுலஹா.
அவன் பரதனுடைய தாய்மாமன். ஏதஸ்மின் அந்தரே பரதஹ சத்ருக்னேன சக யுதாஜிதஹ கேகம் பிரயயௌ. அந்த ராமபிரானுக்கு இந்த வனவாசம் அப்படிங்கிற இந்த வரங்கள்லாம் தசரத மகாராஜாவினிடத்துல கைகேயி கேட்டு பெற்றாள் இல்லையா, அந்த சமயத்தில் அர்த்தம். அந்தரே அப்படின்னா அதற்கிடையில் பரதனும் சத்ருனும் எங்க இருந்தா அப்படின்னாக்கா யுதாஜிதா கேகம் பிரயயோ, அவருடைய வீட்டிற்கு சென்றிருந்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேகய தேசத்துக்கு போயிருந்தான் அர்த்தம், அயோத்தியால இருந்து. பశ్చాத் சஹ பூபதிஹி தசரதா சந்தோஷேன பிரகிருதிபிஹி சாகம் மந்திரயித்வா ராமஸ்ய அபிஷேகாய சமாரேபே. என்ன ஆகுதுனாக்கா தசரத மகாராஜா ரொம்ப சந்தோஷமா எல்லா மந்திரிகளுடன், எல்லா புரோகிதர், எல்லா அமைச்சர்கள், எல்லா ரிஷிகளுடன் சேர்ந்து ராமருடைய பட்டாபிஷேகத்தை, அந்த பட்டாபிஷேகம் பண்ண வேண்டும் அப்படிங்கிற காரியத்தை சமாரேபே ஆரம்பித்தார். பரந்து கைகேயி மந்தராத் தூஷிதாசயா மகீபாலம் சத்யசங்கிரகம் தசரதம் புராதத்வா தத்தம் வரத்வயம் யயாச்சே. பரந்துனா ஆனால் கைகேயி என்ன பண்றா, இந்த மந்தரைன்னு சொல்லக்கூடிய அந்த கூனியால துர்போதனை பண்ணப்பட்டதுனால இப்போ தசரதனிடத்துல ஏற்கனவே பெறப்பட்ட இரண்டு வரங்கள் இருக்கு இல்லையா, அதை யயாச்சே, அந்த இரண்டு வரங்களை கேட்டார். ராமஸ்ய வனவாசம் பரதஸ்ய ச ராஜ்யாப்திஹி ச. ஒன்று ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் போடணும், இன்னொன்னு பரதனுக்கு இந்த ராஜ்ய பிராப்தி, ராஜ்யம் கிடைக்கணும் அப்படிங்கிறது. தஸ்யாக கிருச்ரம் வரத்வயம் மகீபதிஹி அனுஜக்ஞே. அவளுடைய அந்த வரங்களை கிருச்ரம் ரொம்ப கஷ்ட, அது அவ கேட்கறது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா, ரொம்ப கடினமான விஷயம். அந்த இரண்டு வரங்களை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே தசரதனுக்கு அதுல துளி கூட விருப்பமே இல்லை. இருந்தாலும் அந்த வரம் ஏற்கனவே கொடுத்தாச்சு, சொன்ன வாக்க காப்பாற்றணும் அப்படி அவ இந்த மாதிரி வரத்தை கேட்பான்னு அவருக்கே தெரியாது. இருந்தாலும் அந்த வரங்களை கொடுத்தார். ததா ஏவ கைகேயி ராமம் வனவாசாயச்ச ஆதிஷத். அந்த வரங்களை பெற்றுக்கொண்டு கைகேயி என்ன பண்ணா, ராமனிடத்துல வனவாசம் போகும்படி கட்டளையிட்டார். சஹா ராமஹ குருன்னு சர்வானு அனுஜாபியச்ச வனாய நிர்யயௌ. அந்த ராமர் என்ன பண்ணார்னாக்கா, எல்லா தன்னுடைய குருக்கள்லாம் இருக்கா இல்லையா, வசிஷ்டர் முதலான குருக்கள் எல்லாரிடத்திலும் முறையாக அனுமதி பெற்று வனாய நிர்யயோ அந்த வனவாசத்திற்கு புறப்பட்டார். தம் நிர்கதம் ராமம் திருட்வா சீதா லக்ஷ்மணஹா ச அனுஜக்மதுஹு. அப்படி அந்த ராமபிரான் வனவாசம் புறப்பட போறதை அறிந்த அல்லது அதை பார்த்து விட்டு சீதையும் லக்ஷ்மணனும் என்ன பண்ணா, ராமரை பின்தொடர்ந்தார்கள். அனுஜக்மதுஹு சர்வே ஜனாஹ ச ஸ்வகிருகானு சந்தியஜ்ய திருதம் அனுயயு. அதே மாதிரி அந்நாட்டு அயோத்தியா மக்கள் எல்லாரும் தன்னுடைய வீடுகளை விட்டுவிட்டு அவளையே பின்தொடர ஆரம்பிச்சான். பரந்து ராகவஹா து நிஷி நித்ரானு கிருஷானு பௌரானு வஞ்சயித்வா சுமந்திரேன என்ன பண்றா வாக்கியமானம் ரதம் ஆருக்கிய ச கதவான். ஆனா ராமர் என்ன பண்றாருனாக்கா ஒரு இரவு அங்கேயே இருக்கிற மாதிரி இருந்து அந்த நாட்டு மக்கள் எல்லாம் தூங்கிய பிறகு அவளெல்லாம் ஏமாத்திட்டு சுமந்திரேன சுமந்திரருடைய ரதத்துல ஏறி அங்கிருந்து புறப்பட்டார். அதாவது ஏமாற்றிட்டு என்ன அர்த்தம், அவ எல்லாரையும் தன்னுடன் அழிச்சின்னு போறதுல அவ விரும்பல, அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதற்காக அச்ச ராகவஹ கங்கா கூலே சிருங்கிபேரபுரம் கதவான். பிறகு என்ன பண்ண அந்த கங்கை நதி கரை ஓரம் இருக்கக்கூடிய சிருங்கிபேரபுரம் அந்த இடத்திற்கு சென்றார். தத்ர குகம் மிளிதவான். அங்க குகன்னு சொல்லக்கூடிய தன்னுடைய உயிர் தோழனை சந்திக்கிறார். தத்ர நிஷாம் ஏகாம் உவாச சஹா. அங்க ஒரு இரவு பொழுதை கழிக்கிறார். சீதாலக்ஷ்மண சம்யுதா ஸ்ரீராமஹ சாரதிம் சுமந்திரம் மந்திரயித் குகேன ஆனீதயா நாவா கங்காம் ச சந்ததார. பிறகு என்ன பண்றாருனாக்கா அந்த சுமந்திரரை அங்கிருந்து அயோத்தியாவுக்கு கிளம்பும்படி இந்த மாதிரி ராவன் வனவாசம் போயிட்டான் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாரையும் சொல்லும்படி சொல்லிட்டு அங்கேன ஒரு படகின் மூலமாக சின்ன படகு அந்த கங்கையை கடக்க ஆரம்பித்தார். பశ్చాத் ராமஹ பரத்வாஜஸ்ய ஆசிரமம் கதவான். பிறகு என்ன பண்றார் ராமர், பரத்வாஜருடைய ஆசிரமத்தை அடைந்தார். தத்ர தம் நத்வா தேன சத்கிருதா தஸ்ய நிர்தேசாது சித்திரகூட்டே சுகம் அவசத்து. அங்க அவரை வணங்கிய பிறகு அவருக்கு என்ன பண்றாருனாக்கா அந்த முனிவருக்கு பரத்வாஜ முனிவருக்கு ராமர் பண்ண வேண்டிய அந்த மரியாதைகளை பண்றார். அதே மாதிரி ராமருக்கு பண்ண வேண்டிய மரியாதை அவர் பண்ணி அவருடைய கட்டளைக்கு இணங்க சித்திரக்கூடத்திலே ஒரு நாள் தங்கினார், சுகமாக வசித்தார். சுகம் அவசத். பశ్చాத் சுமந்திரஹா து சோகேன அயோத்தியாம் கதவான். அங்கிருந்து என்ன பண்ணார் ராமபிரான், சுமந்திரர் அனுப்பிச்சார் இல்லையா, அவர் ரொம்ப கஷ்டத்தோட ராமனை பிரிய முடியாம அயோத்தியாவை வந்தடைந்தார். தத்ர ராஜ்யே தசரதே ராகவஸ்ய விசேஷிதம் சர்வம் உக்தவான். அங்க ராஜா தசரதத்துல ராமர் இந்த மாதிரி வனவாசம் போயிட்டார் அப்படிங்கிற அந்த மொத்த விஷயத்தையும் அவரிடத்துல சொன்னார். ததா ஆகர்ணிய துக்க விமூடதீஹி ராஜா தசரதா ராம ராம இது விலபன்னு தேகம் தெக்த்வா ஸ்வர்க்கம் கதஹா. அந்த சுமந்திரர் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு துக்க விமூடதீஹி ராஜா தசரதா ரொம்ப கஷ்டத்தோட என்ன பண்றாருனாக்கா ராமா ராமான்னு சொல்லிட்டே நான் இப்படி தப்பு பண்ணிட்டேனே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருந்துட்டு ராமர் ராமர் என்ற பெயரை உளறிக்கொண்டு தேகம் தெக்த்வா ஸ்வர்க்கம் கதஹா இல்லையா அப்படிங்கிறதாக இந்த பேராகிராஃப்ல இருக்கு. இதனுடைய தொடர்ச்சி இருக்கு. ஒரு நிமிஷம், அடுத்த பேஜுக்கு.
பశ్చాத் சுமந்திரிணஹ து வசிஷ்டோக்த்யா பூபதேஹே தேகம் சம்ரக்ஷிதவந்தஹ. இப்போ அப்படி சொர்க்கம் சென்ற அந்த தசரதருடைய தேகம் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்றானாக்கா ப்ரிசர்வ் பண்றா, பண்ணிட்டு சம்ரக்ஷயந்தஹ. ஏன்னா இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும் இல்லையா. இப்போ அந்த சமயத்துல பரதன் எங்க இருக்கான்? அப்பவும் அந்த கேகேய தேசத்துல தான் இருந்துட்டு இருக்கா, தன்னுடைய மாதாவுடைய கிரகத்துல இருக்கா. மாதா மகன், அதாவது மாதுலகா தாய்மாமனுடைய கிரகத்துல இருந்துட்டு இருக்கா. தூதைஹி பரதம் மாதுலஸ்ய ஆலயாது ஆணையாமாசுகு. அப்படி தூதுவர்கள் மூலமாக தன்னுடைய தாய்மாமன் கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த பரதனை அழைத்து வர சொன்னான். பரதா கேகையாக வரகாரணாத் பிதா தசரதா மிருதா இது ஆகர்ணிய தஸ்ய அனுஜேன சக யதாவிதி சம்ஸ்காராதி சகார. இப்படி கைகேயால தான் அவள் பெற்ற வரத்தின் காரணத்தால தான் தசரதர் இறந்தார் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு தன்னுடைய அனுஜனான யாரு சத்ருக்னோட சேர்ந்து வேதோக்தமான அந்த முறையில அந்த சம்ஸ்காரங்களை சகார சம்ஸ்காராதி சகார செய்து வைத்தான். ததா பரதா, அப்பொழுது பரதன் என்ன பண்றான்? அமாத்தியைஹி ராஜ்யாய சோத்தியமானஹ அப்பி சஹ ந ஐச்சத்து. அப்ப வசிஷ்டர் முதலான எல்லாரும் என்ன சொல்றானாக்கா அவனிடத்துல ராஜ்யத்தை நீ தான் பரிபாலனம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றா. சஹா ந ஐச்சத், ஆனா அவன் அதை விரும்பவில்லை. சஹ ராமம் ஆனேதும் நகரஸ்ய ஜனைஹி சக வனாய ஏவ யயோ. அவன் என்ன பண்றான்? ராமரை எப்படியாச்சும் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தன் நாட்டு மக்களுடன் சேர்ந்து அந்த காட்டை நோக்கி புறப்பட்டான். தத்ர பரதா சித்திரகூடஸ்தம் சீரஜடாதரம் ராமம் ராஜ்யம் ரட்சிதும் பிரார்த்தித்தவான். எப்படியோ ராமர் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிச்சு அந்த சித்திரகூடம் சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு போனா அங்க ராமர் எப்படி இருக்கான்? சீரஜடாதரம், அப்படியே சுருண்ட முடியோட சொல்றா இல்லையா, அந்த ஜட முடியோட இருந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய அந்த ராமனை சந்திச்சு ராஜ்யத்தை நீ தான் காப்பாத்தணும் அப்படிங்கிறதாக அவரிடத்துல பிரார்த்தனை பண்றா. பரந்து ராமஹா, ஆனா ராமர் என்ன சொல்றாரு தெரியுமா? அகம் சதுர்தச சமானீத்வா புனஹ தத்ர ஐஷ்யாமி. நான் 14 வருடங்களை கழித்து வனவாசம் கழித்த பிறகுதான் அங்கு வருவேன். இதி உக்த்வா ஸ்வஸ்ய பாதுகே தத்வா, தன்னுடைய பாதுகைகளை ராமனிடத்துல பரதனிடத்துல கொடுத்துட்டு தம் ராமஹா பிரத்யயாபயத், அங்கிருந்து அவரும் புறப்பட்டு பரதனை அனுப்பிச்சு வச்சுட்டார் அங்கிருந்து. அத்தஹ தீனமானசா பரதா தஸ்மாத் ராமஸ்ய பாதுகே கிரகித்வா நந்திகிராமே ஸ்திதா தாபியாம் வசுந்தராம் ரக்ஷச.
அதஹானா அந்த ராமருடைய பாதுகைகளை பெற்ற பிறகு ராமர் அங்க வரல அப்படிங்கிற காரணத்தினால பரதன் என்ன பண்றான்னாக்கா தீன மனசகா பரதா, ரொம்ப வருத்தத்தோட ரொம்ப கவலையோட பரதன் அந்த ராமருடைய பாதுகைகளை கொண்டு வந்து அந்த ராஜ்யத்துல அமர்த்திட்டு நந்தி கிராமத்திலேயே இருந்துண்டு தாபியாம் அப்படின்னாக்கா அந்த பாதுகைகளை கொண்டு வசுந்தராம் ரரக்ஷச்ச அந்த பூமியை அயோத்தியான்னு சொல்லக்கூடிய அந்த ராஜ்யத்தை சம்ரக்ஷணம் செய்தான். பశ్చాத் ராகவஹா தூ தஸ்மாத் கிரேஹே கதவான். அவர் என்ன பண்றாருன்னா இதற்கு மேல இங்க இருந்தா பரதன் மாதிரி எல்லாரும் நம்மளை தொந்தரவு பண்ணிட்டே இருப்பான்ற காரணத்தினால அந்த சித்திரகூட மலையிலிருந்து புறப்பட்டுட்டார். எங்க புறப்படுறார்? தண்டகாரண்யம் புறப்படுறார். தத்ர அத்ரிஹி முனிம், அங்க அத்ரி முனிவருடைய ஆசிரமானது மார்க்கத்துல வருது. அப்படி அத்ரிஹி முனிம் வந்தனம் கிருதவான், அப்படி அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு ததா முனேஹே அந்த முனி, அப்பொழுது அந்த முனிவருடைய பத்னி என்ன பண்றா? சீதாம் ஸ்வைஹி பூஷணைஹி அபூஷயத்து. அனசூயான்னு சொல்லக்கூடிய அந்த அத்ரி முனிவருடைய பாரியா மனைவியானவள் என்ன பண்றா? சீதைக்கு தன்னுடைய ஆபரணங்களை அவளுக்கு போட்டு அழகு பார்த்தால். பశ్చాத் ராகவஹ முனேஹே ஆசிரமே நிஷாம் ஏகாம் உஷித்வா தூ. பிறகு என்ன ஆறுது? அந்த ராமர் ஓர் இரவு பொழுது அந்த முனிவருடைய ஆசிரமத்திலேயே உறங்கி எழுந்துவிட்டு சீதா லக்ஷ்மண சம்யுதா, சீதையோட லக்ஷ்மணனுடன் சேர்ந்து ஸ்ரீராமஹா தண்டகாரண்யம் விவேஷ, தண்டகாரண்யத்திற்கு நுழைந்தார் அப்படிங்கிறதாக இதி ஸ்ரீ ராமோதந்தே அயோத்தியா காண்டா சம்க்ஷேபா சமாப்தஹ அப்படிங்கிறதாக இந்த ரெண்டாவது பகுதியானது நிறைவு பெறது. ஏதாவது கால பர்யந்தம் நம்ம 60 ஸ்லோகங்களை சக்சஸ்ஃபுல்லா பார்த்து முடிச்சிருக்கோம். ரெண்டு பகுதிகள், பாலகாண்டம், அயோத்தியா காண்டம் சொல்லக்கூடிய இந்த பகுதிகளை நம்ம அழகா பார்த்து முடிச்சிருக்கோம். ஒரு 60 ஸ்லோகத்துல ரெண்டு பெரிய காண்டங்களை பார்த்து முடிக்க முடியும் அப்படின்னா அற்புதமான ஒரு விஷயம். ஸோ நமக்கு சாரபூதமா ரொம்ப எளிமையா சுலபமான சொற்களோட இந்த ஸ்லோகங்களை கொடுத்திருக்கா. அந்த ஸ்லோகங்கள்ல கொடுத்த வார்த்தைகள் பதங்களை வச்சுட்டே இப்படி ரெண்டு பேராகிராஃப் வந்து நமக்கு வந்து அழகா படிச்சு அதனுடைய அர்த்தமானது நமக்கு புரியும்படியான சுலபமான பதப்பிரயோகங்கள் தான். ரொம்ப கடினமே கிடையாது. ரொம்ப எளிமையா உங்களால அந்த என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். சரளமா படிச்சா கூடவே அதனுடைய அர்த்தமும் உங்களுக்கு புரியும்படியான விஷயங்களை நமக்கு அழகா கொடுத்திருக்கா. ஸோ இதோட இன்றைய தினத்திற்கான போர்ஷன் முடிகிறது. அடுத்த வகுப்புல அடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய மூன்றாவது காண்டத்துல இருந்து நம்ம பார்க்க இருக்கோம். தாசம் தன்யவாதா. எதனா சம்சயம் இருந்தா கேளுங்கோ, சொல்றேன்.
धन्यवादः स्वामी।
தாசம் தன்யவாதம்.
धन्यवादः स्वामी।
धन्यवादः।
धन्यवादः।
स्वामी।
धन्यवादः।